வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லாரோட விருப்பமாக இருக்கும். 2025க்கு வழிவிட்டு 2024 நம்மை விட்டு பிரிந்து போகுது. இந்த ஆண்டுல எத்தனையோ மாற்றங்கள், பல்வேறு மறக்க முடியாத நிகழ்வுகள், ஏராளமான இயற்கை சீற்றங்கள் நடந்திருக்கு. அந்த வகையில எல்லாரையும் திரும்பி பார்க்க வைத்த ஒரு சில நிகழ்வுகளை நாமும் திரும்பி பார்க்கலாம். கடவுளின் தேசமான Kerala வில் இயற்கை பேரிடர் புதிது கிடையாது. ஆனா 2024ஆம் ஆண்டு தேசமே கண்ணீர் விடும் அளவுக்கு துயரம் நிகழ்ந்தது. ஜூலை 30ஆம் தேதி அதிகாலை wayanadu மாவட்டம் முண்டக்கை மற்றும் சூரல்மலை பகுதிகளில் அடுத்தடுத்து சக்தி வாய்ந்த நிலச்சரிவு ஏற்பட்டது. விடாது பெய்த கனமழை மலையின் ஒரு பகுதியை சரிய வைத்தது. பல நூற்றுக்கணக்கான ராட்சத பாறைகளும் மரங்களும் சகதிகளும் அந்த கிராமங்களை மொத்தமாக மூழ்கடித்தது. சுமார் 400க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். 50க்கும் மேற்பட்ட மக்களின் நிலை என்னவானது என்று இப்போது வரை தெரியவில்லை. 400க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். 1500 வீடுகள் தரைமட்டமாகின. இராணுவம், தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்பு படை என்று மாத கணக்கில் மீட்பு பணிகள் நடந்தது. உயிரிழந்தவர்கள், காயமடைந்தவர்கள், சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் என்று ஒவ்வொருவரின் பின்னாலும் ஒரு சோக கதை நாட்டையே உலுக்கியது. இது 2018 வெள்ளத்திற்கு பிறகு Kerala வில் ஏற்பட்ட மிக மோசமான இயற்கை பேரழிவா அறிவிக்கப்பட்டது. இந்திய பெருங்கடல் பகுதியில் உருவாகிய ஃபெங்கல் புயல் புதுச்சேரி மற்றும் வட மாவட்டங்கள்ல ருத்ர தாண்டவம் ஆடியது. தமிழ்நாட்டின் பல மாவட்டங்கள்ல கனமழையையும் சில இடங்களில் வெள்ளத்தையும் ஏற்படுத்தியது. இந்த புயலால் thiruvannamalai, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, தர்மபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்கள்ல மழை கொட்டியது. இந்த புயலால் டிசம்பர் 1ஆம் தேதி thiruvannamalai யின் அடிவாரத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவால் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 7 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மிகவும் போராடிதான் உடல்கள் மீட்கப்பட்டது. இதையடுத்து விழுப்புரத்திலும் 8 பேர் உயிரிழந்தனர். இது பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. தமிழ் சினிமாவின் நம்பர் 1 நடிகராக வலம் வந்து கொண்டிருந்த நடிகர் விஜய் திரையுலகில் இருந்து அரசியலில் குதித்திருக்கிறார். அவர் அரசியல் கட்சி தொடங்கி அதற்கு தமிழக வெற்றி கழகம் என பெயரிடப்பட்டிருக்கிறது. இவரின் அரசியல் கட்சி தொடக்கம் அனைவராலும் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு விழாவை கொண்டாடும் வகையில் அக்டோபர் 6ஆம் தேதி சென்னை மெரினா கடற்கரையில் பிரம்மாண்ட விமானப்படை சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. 72 போர் விமானங்கள் பங்கேற்ற இந்த விமான கண்காட்சியை காண பொதுமக்களுக்கு இலவச அனுமதி அளிக்கப்பட்டது. 15 லட்சம் பார்வையாளர்கள் பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் மக்கள் கூட்டம் அதிகமானதால் கூட்ட நெரிசலில் சிக்கி 5 பேர் இறந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. டாடா சன்ஸ் நிறுவனத்தின் தலைவரான ரத்தன் நேவர் டாடா தனது 86வது வயதில் அக்டோபர் 9 அன்று காலமானார்.
தேசிய சின்னம் என்று அழைக்கப்படும் டாடா 20 ஆண்டுகளுக்கு மேலாக குழுமத்தின் தலைவராக இருந்தார். 2012இல் அவர் தலைவர் பதவியிலிருந்து விலகினாலும் டாடா சன்ஸ் மற்றும் பிற குழும நிறுவனங்களின் எமிரேட்ஸ் தலைவராக நியமிக்கப்பட்டார். இந்திய தொழில்துறையின் தலைவரும் இந்தியாவின் கார்ப்பரேட் நிலப்பரப்பை வடிவமைத்த பரோபகாரருமான பத்ம விபூஷன் ஸ்ரீ ரத்தன் டாடாவின் மறைவு அனைவருக்கும் வருத்தத்தை ஏற்படுத்தியது. இந்தியாவின் தமிழ்நாட்டைச் சேர்ந்த குகேஷ் என்பவர் FIDE உலக செஸ் சாம்பியன் போட்டியில் சைனாவின் டிங்லிரனை 7.5க்கு 6.5 என்ற புள்ளிக்கணக்கில் தோற்கடித்து உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை பெற்றார். புகழ்பெற்ற விஸ்வநாதன் ஆனந்துக்கு பிறகு மதிப்புமிக்க பட்டத்தை பெற்ற இரண்டாவது இந்தியர் என்ற பெருமையும் குகேஷ் பெற்றார். ஒவ்வொரு வருடமும் கோடை காலம் கொடிய காலமாக மக்களை வாட்டி வதைக்கும். இந்த ஆண்டு கோடை காலத்தில் அதிக வெயிலால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். வடக்கு மற்றும் மத்திய இந்தியாவில் 45 டிகிரிக்கு வெப்பம் வாட்டியது. உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் மாநிலங்களில் 145 பேர் வெப்ப அலையால் உடல் நலம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தனர். பல நூற்றுக்கணக்கான மக்கள் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்றனர். 2024ஆம் ஆண்டின் முதல் புயல் ரீமல். இந்த புயல் காரணமாக வடகிழக்கு மாநிலங்கள்ல பெரும் சேதம் ஏற்பட்டது. மே மாதம் 28ஆம் தேதி மிசோரமில் கல்குவாரி இடிந்து விபத்து ஏற்பட்டது. இதில் 17 பேர் உயிரிழந்தனர். 12 பேரின் நிலை என்னவானது என்று இப்போது வரை தெரியவில்லை. ரீமல் புயல் ஏற்படுத்திய பாதிப்பில் வடகிழக்கு மாநிலங்கள்ல மொத்தம் 32 பேர் உயிரிழந்தனர். மும்பையில் மே மாதம் 13ஆம் தேதி புழுதி புயல் ஏற்பட்டது. இதில் ராட்சத விளம்பர பேனர் கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் 17 பேர் உயிரிழந்தனர். 70க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். பொதுவாக தட்டையான நிலப்பரப்பை உடைய மற்றும் தாவரங்கள் குறைவாக உள்ள பகுதிகளில் புழுதி புயல் ஏற்படும் என்று நிபுணர்கள் விளக்கமளித்திருக்காங்க. குஜராத் மாநிலம் பெருமழை வெள்ளம் காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஆகஸ்ட் 29ஆம் தேதி மழை வெள்ளம் தீவிரமடைந்து இதில் 28 பேர் உயிரிழந்தனர். வெள்ளத்தால் 1000க்கும் மேற்பட்ட மக்கள் வீடுகளை இழந்து தவித்தனர். விவசாய நிலங்களும் தண்ணீரில் மூழ்கி கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியது. ஜூலை 2ஆம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலம் ஹர்தராஸ் நகரில் மத வழிபாட்டு நிகழ்ச்சியில் 2,50,000 பேர் கலந்து கொண்டனர். இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி 121 பேர் உயிரிழந்தனர். 150க்கும் மேற்பட்ட மக்கள் காயமடைந்தனர். பருவமழை தீவிரமடைந்து ஜூலை 2 மற்றும் 3 தேதிகளில் இந்தியா மற்றும் வங்கதேசம் எல்லையில் கனமழை கொட்டி வெள்ளக்காடாக மாறியது. ஆறுகள்ல காட்டாற்று வெள்ளம் நிலச்சரிவு காரணமாக ஸ்தம்பித்தது. இதனால் மேற்கு வங்கம், அசாம், அருணாச்சல பிரதேசம் உள்ளிட்ட பகுதிகளில் 16 பேர் உயிரிழந்தனர். இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் தகவல் படி 2024 பருவமழை காலத்தில் 1492 மக்கள் உயிரிழந்துள்ளனர். 895 மக்கள் மழை வெள்ளத்தில் சிக்கியும் 597 மக்கள் இடி மின்னல் தாக்கியும் உயிரிழந்துள்ளனர். மொத்தமாக 525 முறை கனமழை பெய்துள்ளது. கடந்த 5 ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் அதிக மழை பெய்துள்ளது. மேலும் 96 முறை மிக கனமழை பெய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவின் நீண்ட காலம் பிரதமராக பதவி வகித்தவர் தான் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங். அவர் வயோதிகம் மற்றும் முதுமை காரணமாக டிசம்பர் 27 அன்று உயிரிழந்தார்.
தபேலா மாஸ்ட்ரோ ஜாகிர் ஹுசைன் உடல் நலக்குறைவு காரணமாக தனது 73வது வயதில் காலமானார். மார்ச் 2024 ஒரே இரவில் 3 கிராமி விருதுகளை வென்ற முதல் இந்தியர் ஆவார்.